Rajesh Ravindran, astrologer, film director. மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய தனுசு ராசிக்கான கேம் சேஞ்சர் லக் நேயர்களுக்காக நாம் பார்க்க இருக்கும் பதிவு இது. மனைவி துணைவி, மனைவி ஓகே, துணைவி ரொம்ப ரொம்ப ஓகே சார், ஆனால் இன்னும் எதுவும் நமக்கு கிடைக்கல, மாட்டலை சார் அப்படின்றீங்க தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசி உங்கள் ராசிநாதன் குரு பகவான். அது தனுசு ராசியாக இருந்தாலும் தனுசு லக்னமாக இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். இது எஸ்பெஷலி ஜென்ஸ் ஸ்பெஷல், ஆண்களுக்கான பதிவு. காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியாக நீங்கள் வரீங்க, பாக்கிய ஸ்தானாதிபதி. இந்த ஒன்பதாவது ராசியாகவே நீங்கள் வரதுனாலயோ என்னவோ தெரியல, உங்களுக்கு எல்லா பாக்கியங்களுமே உங்களுக்கு வந்து தேடி வரும், நாடி வரும், ஓடி வரும், அதுக்கப்புறம் ஓடியும் போகும். இதுதான் தனுசு ராசி. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் ஆறு என்று சொல்லக்கூடிய வம்பு வழக்கு ரோக சத்ரு ஸ்தானாதிபதியாகவும் பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதியாகவும் வருகிறார். ஆனால் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் டஃப் ஃபைட்டு, ஏணி வச்சாலும் எட்டாது. உங்க ராசிநாதன் தேவகுரு, அவரு அசுரகுரு. அப்படி இருந்தாலும் அந்த சுக்கிர பகவானுடைய பார்வை வந்து உங்க மேல அடிக்கடி பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா, நம்ம யாரை வேணாலும் விட்டு வைப்போம், எதிரியை விட்டு வைப்போமா, அந்த பாலிசி தான். இதுல இப்போ இப்ப நடக்கிற நேரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, புற்று கண்டு கிணறு வெட்டு, வெள்ளமே ஆனாலும் பள்ளத்தை பயிர் செய். என்ன சார், எப்படி சார் இது? சாமி, மூன்றாம் இடத்துல ராகு பகவான், வீடு கொடுத்த சனி பகவான் நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துல போய் உட்காந்துட்டாரு. என்ன ஒரு பியூட்டி அப்படின்னாக்கா, ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னாக்கா, சனி பகவான் உட்கார்ந்த வீடு சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடு. ஏற்கனவே சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து சிக்ஸ்த் அண்ட் லெவன்த் லார்டு, ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் அப்படின்னு நான் சொன்னேன். அது மட்டும் இல்லாத குரு பகவான் சுக்கிர பகவான் காம்பினேஷனு ஒரு ஜாதகத்துல வந்து ஒரு கட்டத்துல வந்து குருவோட சுக்கிரன் சேர்ந்திருந்தாரு, இல்ல சுக்கிரனோட குரு சேர்ந்திருந்தாரு, இல்ல குருவும் சுக்கிரனும் சமசப்தம பார்வையாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாவே அது ஏகப்பட்ட விளைவுகளை, பல பிளஸ்ஸுகளை, பல நன்மைகளை உண்டு பண்ணும், பல மைனஸுகளை, பல தீமைகளையும் உண்டு பண்ணும். அந்த மாதிரி ஒரு டெட்லி காம்பினேஷன் குரு பகவான் அண்டு சுக்கிர பகவான், ஜூபிட்டர் அண்ட் வீனஸ் காம்பினேஷன் எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு தாறுமாறு தக்காளி சோறு தான். அந்த மாதிரி சுச்சுவேஷன் இப்போ உங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா, உங்க ராசிநாதன் குரு பகவான் சொல்லி வச்ச மாதிரி ஏழு என்கின்ற களத்திர ஸ்தானத்துல போய் உட்காந்து உங்கள் ராசிக்கு பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், உங்கள் ஜென்ம ராசி மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய காதல் சல்லாபஸ்தானம், இந்த இடங்க இந்த இடங்களை எல்லாம் பார்த்துறாரு குரு பகவான். ஸோ இப்படி போயிட்டு இருக்க இந்த நேரத்துல எப்பவோ எங்கேயோ பார்த்தது, முன்ன பின்ன பார்த்து பேசுனது. பெரிய நட்புன்னா ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஃபேமிலியோட போயிருப்பீங்க, அவங்க ஃபேமிலியோட போயிருப்பாங்க. உங்கள் அம்மா அப்பாட்ட வந்து அவங்க அம்மா அப்பா வந்து பேசியிருப்பாங்க, கொண்டிருப்பாங்க. அவங்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்கும், உங்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்கும். ஏதோ ஒரு காசிலையோ ராமேஸ்வரத்துலையோ இல்லை ஒரு ஊட்டிலையோ கொடைக்கானல்லையோ எங்கேயோ ஒரு இடத்துல அப்படி பார்த்துருப்பீங்க, பேசியிருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்திருப்பீங்க, போயிருப்பீங்க. அதுக்கப்புறம் மெமரிஸ்ன்னும் போது அந்த ஃபோட்டோனா பார்க்கும்போது எவர் கிரீன் மெமரிஸ் பார்க்கும்போது இது இவங்க அவங்க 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 எப்பாவது ஃபோனில் வந்து உங்கள் அம்மா அப்பாவும் அவங்க அம்மா அப்பாவும் பேசுவாங்க. இப்படி போயிட்டுருக்கும். ஆல் ஆஃப் சடனாக பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இருக்கிற ஊரில் நீங்கள் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் அதுக்கு பக்கத்து பில்டிங் ஆஃபீஸில் வந்து அந்த அம்மா வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அம்மானா என்ன, அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதே வயசு ஏறக்குறைய ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வயசு. அவங்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்கும், உங்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்கும். என்ன ஒன்று அப்படின்னாக்கா உங்கள் லைஃப் அப்படியே ஒரு சூப்பராக ஒரு ப்ளசண்ட்டாக அப்படி போயிட்டு இருக்க ஒரு நேரம் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அப்படி கொஞ்சம் ஆட்டத்தில் இருக்குது, சதிராட்டத்தில் போயிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னாக்கா அங்கே வீட்டுக்காரர் வந்து டம்மி பீஸாக இருக்காரு. டம்மி பீஸ்னாக்கா நல்லா ஒரு மேன்லினஸான ஒரு ஆள் தான், அதுலனா எந்த குறையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னன்னாக்கா சம்பாதிக்கிறது இல்லை, உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. அவர் வீட்டில் உட்காந்து பொண்டாட்டி கையால் பொண்டாட்டி சம்பாத்தியத்தில் சாப்பிட்றதையே அவர் பொழப்பா வச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருக்காரு. சூடு சொரணா மானம் இனம் வெட்கம் ஒரு கருமாந்திரம் ஒரு இளவும் கிடையாது. ஸோ இந்த அம்மா சம்பாதிச்சு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கணும், எடுத்துக்கிட்டு இருக்கணும். ஒரே வார்த்தை, இஷ்டம் இருந்தால் கஷ்டமாக இருந்ததுனாக்கா வெளியே போ. ஏன்னாக்கா வீடு வந்து அவரோட சொந்த வீடு, இவ்வளோதான். இவங்களும் வந்து இதில் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு நேரத்தில் உங்களை பார்க்குறாங்க, அகஸ்மாத்தாக பார்க்குறாங்க, எப்படி இருக்க என்ன இது அப்படின்னும் போது ஏதோ ஒரு சகோதரன் மாதிரியோ இல்லை வேற ஒரு நட்புவாவோ ஏதோ ஒன்று நினச்சி யதார்த்தமாக உங்ககிட்ட சொல்ல இந்த மாதிரினா இருக்குது அப்படின்னு ஒன்று நீங்கள் பக்கத்தில் அருகாமையில் இருக்க ஹோட்டலில் கூப்பிட்டு போயிட்டு ஒரு காஃபியை வாங்கி கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சொன்ன உடனே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே நரம்புகள் புடைச்சு ரத்தம் தெரிச்சு, ஆஹா இப்படின்னா இருக்கக்கூடாது, பேசாத நீ அவனை டிவோர்ஸ் பண்ணிட வேண்டியதானே, நான் டிவோர்ஸ் பண்ணிட்டு நான் என்ன பண்ணுறது, எங்கள் அம்மா அப்பா வந்து அவ்வளோ வசதி இல்லை, அவங்க வீட்டுக்கு போய் அவங்களுக்கு நான் வந்து வாழா வெட்டியாக உட்காந்துக்கிட்டு இருக்கணும், என்ன பண்ணுறது இது பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் வந்து ஒன்று ஒன்று ஆனால் ஒன்று கன்ஃபார்ம், கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து மென்டல் ஆகிடுவேன், இல்லைனாக்கா டிக்கெட் வாங்கிடுவேன் போல இருக்கு. என்ன சொல்கிற? ஆமாம் செத்தே போயிடுவான் போல இருக்கு, அவங்ககிட்ட இருந்துக்கிட்டு என்னால் வந்து டார்ச்சர் தாங்க முடியல, எடுத்ததுக்குன்னா சந்தேகப்படுறான், ரொம்ப ஒரு இதாக இருக்குது, அந்த மாதிரி ஒரு சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட அந்த அம்மா யதார்த்தமாக சொல்ல போக தனுசு ராசி தனுசு ராசியில பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னாக்கா உங்கள் ராசியின் சின்னம் பார்த்தீங்கன்னாக்கா வில் அம்பு. வில் அம்பு அப்படின்னு சொன்ன உடனே எம்பெருமான் ராமபிரான் அவருடைய கையில இருக்க சின்னமும் அந்த வில் அம்பு தான் அப்படியும் எடுத்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ரதி மன்மதன் சின்னமும் வந்து வில் அம்பு தான். காதலுக்கும் காமத்துக்கும் பேர் போன ராசி அப்படின்னாக்கா அது தனுசு ராசி நீங்க மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. பன்னெண்டு ராசியில வச்சே அந்த வில் அம்புன்ற அந்த சின்னத்தை கொடுத்தது உங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, வேற யாருக்கும் கொடுக்கல சார். அப்போ அது வந்து ராமபிரான் எம்பெருமான் அவருடைய சின்னமாச்சே, அது அவருடைய சின்னம் தான், யாரு பயன்படுத்துறீங்க? ஒரு ஒரு ரூபா நோட்லையும் காந்தியோட படம் இருக்குது தான். ஆனா காந்தி சொன்னதை யாராவது கேட்குறீங்களா, எடுக்கிறீங்களா? ஒண்ணுமே கிடையாது.
ரூபா நோட்டில் தான் பார்க்குறோம் காந்தியை. ஆனால் அவர் சொல்கிற கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் அவருடைய உறுதிமொழிகளையும் யாராவது ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறோமா? இல்லையே. அதனால அந்த மாதிரி எம்பெருமான் ராமபிரானுடைய வில்லம்பு சின்னத்தை நீங்க வந்து சின்னமாக கொண்டிருந்தாலும் கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த ரதி மன்மதனின் சின்னம் வில் அம்பு அப்படின்றதுனாலயே அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து ராகு பகவான் மூன்றாம் இடத்துல, வீடு கொடுத்த சனி பகவான் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல, இது பத்தாவதுன்னு பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்த்து அந்த மூணாம் இடத்துல இருக்கிற ராகுவை பார்க்கறதுனால இது எப்படி அப்படின்னாக்கா ரொம்ப நாளாக ஸ்டார்ட் ஆகாத ஒரு வண்டி, அது ஸ்டார்ட்டே ஆகாது, நான் காயலாங்கடைக்கு தான் போடணும் போல இருக்கு, அது வந்து வேலைக்கே ஆகாது, செல்ஃப் எடுக்காது அப்படின்னு நினைச்ச ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா திடீர்னு ஸ்டார்ட் ஆகிடும், திடீர்னு பிக்கப் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு மேட்டர். இதுல தனுசு ராசிக்காரங்க இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா பன்னிரெண்டு ராசிகள்ல வச்சு உண்மையான ராசி, மனசறிஞ்சு அடுத்தவனுக்கும் துரோகம் பண்ணணும், அடுத்தவங்க காசை சுரண்டணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ராசியே தனுசு ராசி கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா இந்த தனுசுக்கு மட்டும்தான் இந்த சிறப்பே. ஏன் உங்களுக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியா செவ்வாய் பகவான் வந்துடுறாரு. ஐந்து கூடிய செவ்வாய் பகவான், ஒன்பது கூடிய சூரிய பகவான், இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா பவர்ஃபுல் பிளானட்ஸ். உலகத்துக்கே ஒளி கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான், உலகத்துக்கே அக்னிமயமாக்கி நெருப்பை கக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு ஐந்துக்கும் ஒன்பதுக்கும் உடையவராக வரதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒளிச்சு பேசுறது, மறைச்சு பேசுறது, இந்த டேபிளுக்கு மேலே ஒன்று வாங்குறது, டேபிளுக்கு கீழே ஒன்று வாங்குறது, இந்த கட்டிங் வாங்குறது, கமிஷன் வாங்குறது. தனுசு ராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா பேரன்பின் அடையாளம், பேராண்மையின் அங்கீகாரம், பேர் ஆண்மை. அவன் ஒரு பொண்ணை தேடி போகவே மாட்டான் தனுசு ராசிக்காரன். இதுதான் பன்னெண்டு ராசியில வச்சு உங்க ராசிக்கு இருக்கிற ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னா பொண்ணை தேடி தனுசு ராசிக்காரன் போகவே மாட்டான், அவனை தேடி தான் எல்லாமே வரும். ஒரு பொண்ணை பார்த்தாலும் பேசினாலும் ஒரு தப்பான நோக்கத்துல பேசாத இருக்கிற ராசிக்காரன் தனுசு ராசிக்காரன். அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மேட்டரை கேள்விப்படும் போது சும்மா இருக்க முடியுமா? இருக்கவே முடியாது. ஏன் அப்படின்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஒரு ஆம்பளைன்ற அந்த ஒரு அங்கீகாரத்தை அசைச்சு பார்க்குற மாதிரி ஒரு மேட்ரு. நான் வேணா அவனை வந்து நாலு போடு போட்டுமா, நாலு சாத்து சாத்துட்டுமா அவன் வீட்டுக்காரனை, ஐயோ அதெல்லாம் வேணாம், அவன் ப பக்கா குடிக்காரன், அவன் மொடா குடிக்காரன், எந்த நேரத்தில் குடிப்பான் எந்த நேரத்தில் குடிக்காமல் இருப்பான்னு நமக்கு தெரியவே தெரியாது. இதில் குழந்தை வேற இல்லைன்றியே, ஆமாம் அவன் நான் என்ன பண்ணி தொலைக்கிறது, எனக்கு அவன் கூட படுக்கிறதுக்கே எனக்கு மனசு இல்லை, சந்தோஷமே இல்லை, ஒரு திருப்தி இல்லாத நான் வந்து நடைப்பணம் போல வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் தான் சொன்னேனே, நான் இருப்பனா சாவனா, இல்லை இருந்தேனா மென்டல் ஆவனா அப்படின்ற அளவில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். உன் அம்மா அப்பாவுக்கு அம்மா அப்பாவுக்குன்னா எல்லாம் தெரியும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ, வேற வழி இல்லாத. இங்கே வந்துட்டீங்கனாக்கா நீ வாழா வெட்டிட்டு அந்த பட்டத்தோட இருக்கணுன்றதெல்லாம் வர விடாத பண்ணிட்டாங்க. அதனால நான் இவனுடைய எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறேன் நான். இந்த மாதிரி இருக்குது. ஆறு ஐம்பதுக்கு வீட்டுக்குள்ள நுழையணும் சாயங்காலம் அப்படின்னாக்கா ஆறு ஐம்பத்தி ரெண்டு ஆயிட்டா கூட அந்த ரெண்டு நிமிஷம் நீ எவன் கூட பார்த்த, எவன் கூட பேசிக்கிட்டு இருந்த, எவன் கூட என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி கேட்பான் அவன். அவ்வளவு ஒரு கேவலமான ஒரு ஒரு மிருகத்தனமான ஒரு ஜென்மம் அவன். தனுசு ராசிக்காரன் ஒருத்தன் தான் ஒருத்தருக்கு செய்யற உதவியை வந்து பிரதி உபகாரம் எதிர்பார்க்காத செய்யக்கூடிய ஒரு கேரக்டர். அவ்வளவு ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறவன் தனுசு ராசிக்காரன்.
அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி ஒரு மேட்ரு வருது அப்படின்னும் போது ஏறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒய்ஃபு, குழந்தை, குட்டி, பொண்டாட்டி, மனைவி, மக்கள் எல்லாமே வந்து கரெக்டாக போயிட்டு இருக்குது ஒரு சேனலு. இந்த சேனல் வந்து செகண்ட் சேனல் ஒன்று வருது அப்படின்னும் போது செகண்ட் சேனல் வந்து உங்ககிட்ட வருதுன்னா உங்களுக்கு வந்து என்னன்னாக்கா அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியே உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் ஆகிறதுனால அந்த செவ்வாய் பகவான் காலபுருஷ தத்துவத்தில் யார் அப்படின்னாக்கா அவர் தான் ராசி மண்டலத்தில் முதல் ராசி. பாக்கிய ஸ்தானாதிபதி சூரிய பகவான் வர்றதுனால அவர் வந்து ஒன்பதாவது ராசின்னும் போது உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு ஜென்மாந்திர வாசமோ முட்டக்காரோ தொட்டக்குறையோ ஏதோ ஒரு அங்கே ஒரு லிங்க் ஏதோ ஒன்று இருக்குது. ஏதோ ஒரு ஜென்மத்தில் நீங்களும் அந்த ஒரு அபலை பெண்ணோ நீங்களும் வந்து கணவன் மனைவியாக கூட இருந்திருக்கலாம், இல்லை காதலர்களாக கூட இருந்திருக்கலாம். இந்த ஜென்மத்தில் அந்த உட்டக்குறை தொட்டக்குறை இந்த ஜென்மத்தில் உங்களை தேடி நாடி ஓடி வரும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? பேராண்மையின் பேர் அங்கீகாரம் தனுசு ராசின்னு நான் சொல்லிட்டேன் நான். அப்படி இருக்கும்போது விடவே மாட்டீங்களே, அஞ்சவே மாட்டீங்களே. அந்த ஒரு கெத்து, அந்த வீரம், அந்த மாசு, அதெல்லாம் நீங்க தான் தனுசு ராசி தான். அது மூலமாகட்டும், பூராடமாகட்டும், உத்திராடமாகட்டும், ஏன்னா மூணுமே பவர்ஃபுல் தனுசுல. மூலம் கேது பகவானுடைய சாரம், பூராடம் சுக்கிர பகவானுடைய சாரமே. பாருங்க, சுக்கிர பகவான் உள்ள வந்துட்டாரு பாத்தீங்களா. உத்திராடம் சூரிய பகவான். அப்படின்னும் போது எதுக்குங்க அஞ்சா போறீங்க? மடியில கணம் இருந்தா தானே வழியில பயம். ஒரு பத்தினி பொண்டாட்டி அமைஞ்சும் கூட அந்த பத்தினியை வந்து பத்தினியா நினைக்காத, மதிக்காம அவளை வந்து கேவலமா ஒரு விபச்சாரி லெவல்ல ட்ரீட் பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னும் போது நீங்க மனசு ஆறுமா விடுமா? புண்பட்ட மனதை புகையிட்டு ஆற்று அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த மாதிரி இருக்கிற இதுல எப்பவுமே பாதிக்கப்பட்டவன் தான் பாதிக்கப்பட்டவனோட சேருவான். அந்த மாதிரி நீங்க ஏற்கனவே இங்க பாதிப்புல இருந்துகிட்டு இருக்கீங்க. என்ன பாதிப்பு? எவ்வளவுதான் நல்லவனா இருந்தாலும் வீட்டுல ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, ஒரு மரியாதை இல்லை, ஒரு கௌரவம் இல்லை. ஏறக்குறைய ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா முதல் மரியாதை சிவா முதல் மரியாதை படத்துல வர சிவாஜி ரேஞ்சில் தான், சிவாஜி கேரக்டர் மாதிரி தான் நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க. உங்க வீட்டம்மா வடிவுக்கரசி ரேஞ்சில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணாலும் திருப்தி இல்லை, எவ்வளவு சம்பாதிச்சு போட்டாலும் திருப்தி இல்லை. நாயா பேயா ஆடா மாடா ஓடா உழைச்சாலும் சந்தோஷமே இல்லை, திருப்தியே இல்லடா. இதுல ஏன் நீ வந்து உன் தம்பி அதை பண்ண, ஏன் உன் அண்ணன் குழந்தைக்கு இதை பண்ண, ஏன் இதுக்கு இப்படி பண்ண அப்படி பண்ண அப்படின்னாக்கா இந்த மாதிரினா பர்சனல் லைஃப்ல வந்து பல பிரச்சனைகள், பல சிக்கல்கள். குடும்பமா நல்லா இருக்குது, நல்லது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம்னா நல்லா இருக்கு அப்படின்னாக்கா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்களின் தியாகம் பார்த்தீங்கன்னாக்கா அளப்பரிய தியாகம், பெரிய தியாகம். ஆனா தனுசு ராசிக்கு வாங்கிக்கிற மனைவிமார்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எப்பவுமே வந்து அளவு கடந்து தான் ஆசைப்படுவாங்க, எக்ஸ்ட்ரீம் கேரக்டரா இருப்பாங்க. ஆசைப்படலாங்க, பேராசைப்படக்கூடாதுங்க. லஞ்சம் வாங்காத புருஷன் கூட லஞ்சம் வாங்க வச்சிருவாங்க தனுசு ராசிக்காரனுடைய பொண்டாட்டிங்க. ஏன் இந்த மாதிரி நடக்குது தனுசு ராசிக்கு மட்டும்? சாமி, உங்களுக்கு இரண்டு என்று சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தானாதிபதி சனி பகவான் வர்றாரு. சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஏழாம் இடத்துல இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டி சேரவே விட மாட்டார். இல்லற வாழ்க்கைக்கு எதிரானவர் சனி பகவான். பல ஈக்குவேஷன், பல காம்பினேஷன், பல அரித்மேட்டிக்ஸ், பல கால்குலேஷன் போயிட்டு இருக்குங்க. இதுல பன்னெண்டு ராசியில வச்சு தனுசு ராசிக்காரன மாதிரி பாதிக்கப்பட்டவனும் எவனும் கிடையாது, மனசளவு நொந்து போனவனும் எவனும் கிடையாது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஊருக்கு உலகத்துக்கு வெளியில பார்த்தீங்கன்னாக்கா பெரிய கௌரவமா ஒரு கவரிமான் மாதிரி ஒரு கெத்தா வாழ்ந்துட்டு இருக்கணும் தனுசு ராசிக்காரன் தான். அத்தி பழத்தை புட்டு பார்த்தால் அத்தனையும் சொத்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க வெளியே பார்த்தாக்கா அப்படியே ஃபுல்லா வந்து அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஒரு மோல்டு பண்ண அப்படியே ஒரு ஒரு மாம்பழம் மாதிரி இருப்பீங்க. உள்ள பிச்சு பார்த்தாக்கா எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சொத்தையா. ஏன் நீங்க நல்லவனா இருந்தும் கூட, நீங்க அநியாயத்துக்கு வல்லவரா இருந்தும் கூட வீட்டுல பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லை. மெத்த வாங்கினா தூக்கத்தை வாங்கல, அந்த கான்செப்ட் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி ஒண்ணு வந்து இந்த மாதிரி உங்க லைன்ல கிராஸ் பண்ணும்போது நான் தான் சொல்லிட்டேனே, பேராண்மையின் பேர் அங்கீகாரம்னு சொல்லிட்டேன் நான் தான். அப்படின்னு சும்மா விடுவீங்களா நீங்க? அதாவது தப்பு பண்றவன் தான் வந்து மனசாட்சிக்கு பயப்படணும். ஏற்கனவே தப்பு நடந்துகிட்டு இருக்கிற இடத்துல, தவறு நடந்துகிட்டு இருக்கிற இடத்துல, ஏற்கனவே குளறுபடியா இருக்கிற இடத்துல தனுசு ராசிக்காரன் போனாக்கா அது வந்து சரிதான் பண்ணணும். அப்படின்னும் போது நீங்க அந்த மேட்டரை வந்து அண்டர்டேக் பண்றீங்க. நீங்களும் அந்த பெண்ணும் வந்து ஒரு கனெக்ஷன் ஆகுது, ஒரு லிங்க் ஆகுது. இதெல்லாம் வந்து நான் சொல்லி நடக்கிற மேட்டர் கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து காலத்தின் கட்டாயம். நாலுல சனி பகவான், ஏழுல குரு பகவான். இந்த கிரக சஞ்சார சூழ்நிலைகள் அடுத்த வருஷம் மார்ச் ஏப்ரல் மே வரைக்கும் இதே பொசிஷன் தான் உங்களுக்கு அப்படியே வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. பார்த்துக்கோங்க, உஷாரா இருந்துக்குங்க. அதனால வந்து வேலி தாண்டிய வெள்ளாடாக ஆவதற்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்கிறது தனுசு ராசி ஆண்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இப்படி போகிறதுனால ஏற்கனவே பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்க தனுசு ராசிக்காரங்க வீட்டில் இதனால வேற பிரச்சனைகள் தேவையில்லாத கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, உருவாகும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது மனசை வந்து அடக்கிறதுக்கு, கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, சரி சார் மனசை கண்ட்ரோல் பண்ணணும் அடக்கணும் அப்படின்னாங்க, எதுக்கு சார் மனசை கண்ட்ரோல் பண்ணணும் அடக்கணும்? ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அவள் வந்து குடு புருஷனோட வாழவே இல்லை, அவன் சரியான சந்தேக பிராணியாக இருக்கிறான், அவன் இருக்கிறத விட அவன் செத்தே ஒளிலாம், அவன் சாக மாட்டேன்னா நல்லா கல்லு பிள்ளையார் மாதிரி இருக்கிறான், கல்லு மாதிரி இருக்கிறான் அவன். அப்படி இருக்கும்போது இவன் வந்து செத்துக்கிட்டு இருக்கிறா, இவளுக்கு ஒரு மன ஆறுதல், ஒரு மன நிம்மதி எப்படி சார் கிடைக்கும்? இந்த மாதிரி ஒரு அஃபேர்னால தானே சார் கிடைக்கும். நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் நாளைக்கு இந்த விஷயம் வந்து வெளியே வந்தது அப்படின்னாக்கா எவ்வளவு பேர் டேமேஜ் ஆகும், அந்த இமேஜ் டேமேஜ் ஆகி எவ்வளவு ஒரு அப்நார்மல் கண்டிஷன்களை கிரியேட் பண்ணும், எவ்வளோ கான்சிக்வன்சஸ் மாறும். ஒரு நல்லா போயிட்டு இருக்க வண்டி திடீர்னு குடை சாஞ்ச மாதிரி ஆயிடாதா? அதே மாதிரி உங்களுடைய பொண்டாட்டி பிள்ளைங்க கிட்ட வந்து பேர் கெட்டு போவாதா? மான மரியாதை போவாதா? அசிங்கப்படணுமா? பன்னெண்டு ராசியை வச்சு அசிங்கப்பட்ட ராசியும் தனுசு ராசி தான். அவன் படாத துன்பமே துயரமே இழிவே இன்னலே கஷ்டமே கண்ணீரே வேதனையே சோதனையே கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் புதுசு இல்லை சார் எங்களுக்கு, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் சார் அப்படின்னீங்கனாக்கா நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. புற்று கண்டு கிணறு வெட்டு, வெள்ளமே ஆனாலும் பள்ளத்தை பயிர் செய்.
ஆழம் தெரியாத காலை விட்டு மாட்டிக்காதீங்க சாமி, அதையும் நான் சொல்லிட்டேன் நான். இன்னொன்று, தனுசு ராசி கணவர்களை கட்டின பெண்மணிகள், குடும்ப குத்து விளக்குகள், தாய்மார்கள், தாய் குலங்கள், இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கானது இல்லை, ஆண்களுக்கானதாக இருந்தால் கூட பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, இல்லை வேற யாரோ சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டு பார்க்க நேர்ந்தால், இந்த செகண்ட்ல இருந்து அடுத்த வருஷம் ஏப்ரல் மே வரைக்கும் உங்கள் வீட்டுக்காரனை நிழல் போல ஃபாலோ பண்ணுங்கள், ஷேடோ போல அப்படியே பின்தொடருங்கள், கண்கொத்தி பாம்பாகவே இருங்கள். உங்க வீட்டுக்காரன் நல்லவன் தான், உங்க வீட்டுக்காரன் நல்லவர் இல்லைன்னு இங்க யாருமே சொல்லலை. ஆனால் நல்லவரையும் போட்டு பார்க்குற நேரம் ஒன்று வந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கங்க தாயி, சகோதரி, அக்காமார்களே, தங்கைமார்களே, பார்த்துக்கோங்க. பௌர்ணமி நாட்களிலே திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வாருங்கள் தனுசு ராசி நேயர்களே. அதையும் மீறி கிரிவலமும் போயிட்டு வந்துட்டேன் சார், நீங்கள் சொன்ன மாதிரி மனசு வந்து தட்டு தடுமாறி தறிக்கிட்டு ஓடுது சார், அது ராக்கெட் வேகத்தில் ஜெட்டு வேகத்தில் போகுது சார் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா உரிய ஆலோசனைகள் கீழே இருக்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குது, தொடர்பு கொண்டீங்கன்னாக்கா உரிய ஆலோசனைகள் வழங்கப்படும்.